விநாயகரை வழிபடும்போது நிறைய பேருக்கு சந்தேகம் மனசுக்குள்ள, இடம்புரி விநாயகரை வழிபடணுமா, வலம்புரி விநாயகரை வழிபடணுமா? இந்த இரண்டு தத்துவங்கள் எதை குறிக்குது? நமக்கு சாமான்யமாக விநாயகர் வழிபாடு தான் தெரியும். யார் எப்படி வழிபடணும், என்ன பலன் கிடைக்கும், எந்த விநாயகரை கும்பிட்டா அதிகமான நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு மனசில் ஒரு சந்தேகம் இருக்குது. தொண்டம், அந்த தும்பிக்கை எப்படி இருக்கோ மனிதனுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியது விநாயகரனுடைய தும்பிக்கை. இது எல்லாருக்கும் புரியும். ஆனால் இது இடது பக்கமாக இருக்கும் பொழுது நல்லா கவனிச்சு பாருங்க, சுவாமியினுடைய இடது பாகம் என்பது இதயத்தை குறிப்பது, இதயத்தோடு ஒட்டி இருப்பது. அதே மாதிரி அந்த இடது பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு இருக்கும், மோதகம் இருக்கும். ஸோ கேட்டதை கொடுக்கும். நம்ம இகப்பெற வாழ்க்கையில் இந்த கலியுகத்தில் நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் வேணும்? நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை, குழந்தைங்க படிப்பு, கணவனுக்கு நல்ல வேலை, நல்ல வீடு கிடைக்கணும், ஃப்ளாட் இருந்தால் சொந்த வீடு அமையணும், ஆரோக்கியமாக வாழணும், எப்பவுமே சுகமான வாழ்க்கையும் சுபமான வாழ்க்கையும் வாழறதுக்காக இந்த உலகத்தில் என்னெல்லாம் கேள்வி கேட்கணும், சுவாமி கிட்ட வேண்டுதல் வைக்கணுமோ, இந்த இடம்புரி விநாயகர்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு அத்தனையும் தருவார். ஏன்னா பக்கத்திலேயே உங்களுக்கு அந்த லட்டோட காட்சி தருகிறார். வலம்புரி விநாயகர் எப்படி இருப்பார் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு மனக்கண்ணிலேயே தெரியும். நீங்கள் சுவாமியை போய் நேரில் போய் இப்போ தான் பார்க்கணுங்கிறது இல்லை, பார்த்து பார்த்து பழகினதுலேருந்து உங்களுக்கு தெரியும்ல. ஆகவே வலம்புரி விநாயகர் எப்படி இருப்பார் அப்படின்னா, அபய அஸ்தத்தோடு கூடிய அந்த கைகளுக்கு கீழே அவருடைய தொண்டம் இருக்கும். அப்போ பக்தர்களை அனுசரிக்கக்கூடியவர், பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர், மோட்சத்தை தரக்கூடியவர், சித்தி தரக்கூடியவர், புத்தி தரக்கூடியவர். பெரிய பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, பொது தொண்டில் இருக்கிறவங்க, நீதிபதிகள், நியாயாதிபதிகள், வக்கீல்கள், டாக்டர்கள், ஜோதிடர்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், இவங்கெல்லாம் வழிபட வேண்டியது வலம்புரி விநாயகரை. பொது வாழ்க்கையில் எனக்கு பேரும் புகழும் வேண்டும், இந்த உலகத்திற்கு நான் நல்லதே செய்யணும், சேவை செய்யணும், சர்வீஸ் பண்ணணும், முக்தி பெறணும், மோட்சி பெறணும் அப்படிங்கிறவங்க, மோட்சம் பெறணும், மீண்டும் பிறவியில்லா வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறவங்க வலம்புரி விநாயகரை வழிபடணும். இப்போ நல்லா புரிஞ்சுங்க, இடம்புரி விநாயகர் யார் வழிபடணும், வலம்புரி விநாயகர் யார் வழிபடணும். இந்த சூட்சுமம் தெரிஞ்சு தோப்பிக்கரணம் போட்டு நீங்கள் வழிபட்டீங்கன்னா நினச்சது நடக்கும்னு சொல்கிறதுக்கு நான் வேற சொல்லணுமா? நிச்சயமாக கிடைக்கும். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள்.